வணக்கம். இன்று என்னுடைய காணொளியில் நீங்கள் பார்க்க போகிற காணொளியானது கரவலை இழுத்து கொண்டிருக்கினம். அதைத்தான் நீங்களும் பார்க்க போகிறீங்க. என்னுடைய சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிக்குள்ளே வாங்க. காணொளி பிடிச்சிருந்தா நண்பர்களோட பகிர்ந்து விடுங்கோ. இது எந்த இடம்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் முல்லைத்தீவு கடற்கரைக்கு தான் வந்த நாங்கள். இது மாலை பொழுதுன்றதால நல்ல அமைதியாக இருக்குது. மக்கள் கூட்டமும் குறைவாகவே இருக்குது. கரவலை இழுத்து கொண்டிருக்கினம். நான் முந்தியெல்லாம் பார்த்தது கரவலை இழுக்கேக்க ஆக்கள் வலையில் இழுத்து பாட்டு பாடி ஜாலியாக இருக்கும் பார்த்து கொண்டு நிற்க. இப்போ மிஷின் மூலம்தான் இழுக்கினம். அதை நீங்களும் இப்போ என்னோட சேர்ந்தே பார்க்கக்கூடியதாக இருக்கும். என்னுடைய சேனலை மறக்காமல் நீங்கள் முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களோட பகிர்ந்து ஆதரவு தருவீங்கன்னு நம்பிக்கையோட வாங்க இப்போ காணொலிக்குள்ளே போவோம். உங்களோட சேர்ந்தே நானும் பார்க்க போகிறேன். அவைக்கு எவ்வளவு மீன் வருகுது, என்ன மீன் வருகுதுன்றதை கடைசி வரையும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நினைக்கலாம் சுலபமாக இருக்கும் மிஷினால் இழுக்கிறதுன்னு சொல்லி. மிஷினால் இழுத்தா கூட ஆக்கள் முன்னுக்கு நின்று இழுத்து தான் கொடுக்கணும். இழுத்து கொடுக்குற அந்த வேகத்தை தான் மிஷின் கொஞ்சம் ஊக்குவிக்கிற மாதிரி அங்கால இழுத்து கொண்டு போகுது. ஒரே நேரம் ஒரே மாதிரியே இழுக்கணும். பாருங்க, தண்ணியில் இருந்தால் கூட அவ்வளவு கூடு வலையில் உள்ள மீன் அந்தளவுத்தையும் பாரத்தோட இழுக்கேக்க எப்படியுமே அவைக்கு கஷ்டமாக இருக்கும். அதை விட தண்ணியில் ஊறி சரியான சிரமப்பட்டு தான் இது பார்க்குறதுக்கு எங்களுக்கு சுலபமாக இருக்கும். நிறையவே கஷ்டமான தொழிலும் தான் இது. எல்லா தொழிலுமே கஷ்டம்தான் இருந்தாலும் இந்த தொழில் பார்க்குறதுக்கு தண்ணியில் ஊறி அவையில கை காலெல்லாம் பூ பூத்த மாதிரி வெளிறல் கலரில் இருந்தது. என்னோட தண்ணியில் ஊறி அவ்வளவு கஷ்டப்பட்டு தண்டினம். அதோட ஆண்கள் மட்டும் இல்லாமல் பெண்களும் அதில் வலை இழுக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் இப்போ கணக்கு கதைக்க போகிறதில்ல. மீனும் கரைக்கு வந்துட்டுது. என்ன மீன் எப்படி இருக்குதுன்றதை வாங்க இப்போ பார்ப்போம். நிறையவே பார்க்குறதுக்கு குஞ்சு குஞ்சு மீனாக இருக்குது. என்ன மீனுண்டு பெரிய ஒரு மீன் அதில் வந்திருக்கு. மற்றதெல்லாம் ஒரு அளவான சுவாப்பார கும்பலாக்கள் தான் வந்திருக்குது. அதில் சிவப்பு சிவப்பு மீனாக எல்லாம் இருக்குது. அது சங்குகள் அதெல்லாம் எல்லா மீனுமே கலந்து சின்ன சின்ன மீனுகளாக இருக்குது பாருங்க. எல்லாரும் துள்ளி குதிச்சு கொண்டிருக்கினம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்ய போகிறோம். அவை எல்லா மீனுகளையும் இப்போ தெரிவு செய்து புரிம்பு புரிம்பாவே எடுக்கினம். இந்த காணொளி பார்த்து ரசிச்சிருப்பீங்கள். இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். காணொலி பிடிச்சிருந்தா நண்பர்களோட பகிர்ந்து ஆதரவு தருவீங்கன்ற நம்பிக்கையோட இன்னும் பல வீடியோக்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் பாய்.